இன்றைக்கி சனிக்கிழமை வெள்ளோட்டு சந்தைங்க. இங்கே பக்கத்துலேயே இருக்கிறனால இன்றைக்கி முருங்கைக்காயெல்லாம் வந்து ஒடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையிலே போய் முருங்கைக்காய் ஒடிக்க போயிட்டோம். அம்மா ஒடிச்சு ஒடிச்சு போட போட நான் வந்து பொறுக்கி பொறுக்கி வச்சிட்டு இருந்தேங்க. அப்பா கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு பதினோரு மணி ஆகும், நீங்கள் எல்லாத்தையும் ஒடிச்சு வச்சுருங்க, நான் கொண்டு போய் போட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. சரின்ட்டு எல்லாத்தையும் ஒடிச்சு கட்டிகிட்டு இருந்தோம். அவங்களும் வந்துட்டாங்க. முருங்கைக்காயோட ரேட்லாம் நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே போயிட்டுருக்குதுங்க கிலோ. எப்போயுமே நான் வந்து முருங்கைக்காய் கட்டவே மாட்டேங்க. இந்த நாடை வந்து ஒரு மூணு கத்தையாவது கட்டி பார்ப்போன்னு கட்டினேன். எப்படியோ ஒரு வழியாக வந்து கட்டிட்டேன். நான் கட்டின கத்தையெல்லாம் கொஞ்சம் பெருசுங்க. நான் கட்டின வந்து ஒரு நாலு கத்தை வந்து சின்னது தான். நானும் அம்மாவும் இன்றைக்கி வந்து கட்டி வச்சோம். இன்றைக்கி அப்பா இல்லாதனால அப்புறம் அப்பா வந்துட்டாங்க. அவளுக்கு கட்ட தெரியாது கட்ட தெரியாதுன்னு உட்காந்து இதெல்லாம் எப்போ பழகிக்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க வந்து கட்டவே ஆரம்பித்தேன். நல்லா தான் கட்டியிருந்தேன். எங்கள் அம்மா இருந்துட்டு பாப்பா கட்டின கத்தையெல்லாம் என்கிட்ட அது கீழே உளுந்துற போதா இருந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்புனாங்க எங்கள் அப்பாவை. ரெண்டு ரெண்டு மட்டையை போட்டு கட்டாங்கங்க. நான் ஒரே மட்டையில் கட்டினேன், அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. வெயிலான வெயில் அடிக்குது. தண்ணி மோட்ரு போட்டுவிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.